கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். தோற்றமும் ஸ்ரீகிருஷ்ணனே, முடிவும் ஸ்ரீகிருஷ்ணனே என்பதை பற்றிய விளக்கம் இந்த பதிவில். ஸ்ரீ krishna பரமாத்மாவே தங்களுடன் பிறந்து வளர்ந்து வாழ்வதால் யாதவர்களுக்கு தர்ப்பம் ஏற்பட்டது. தர்ப்பம் என்றால் ஆசைகள், கர்வம், மமதை என்று அர்த்தம். இவை அனைத்தையும் கொடுப்பவனும் அழிப்பவனும் அந்த ஸ்ரீகிருஷ்ணனே. யாதவர்களுக்கு அந்த ஆசையையும் எண்ணங்களையும் மமதையையும் கர்வத்தையும் தூண்டியவன் பகவான் ஸ்ரீகிருஷ்ணன். அதனால்தான் யதுகுலமே உருவானது. அந்த குலத்திலேயே தானும் பிறப்பெடுத்து அவர்களுடன் ஒன்றி கிடந்தான் பரந்தாமன். இதனால் யதுகுலத்தை சேர்ந்தவர்களுக்கு அகம்பாகமும் தலைக்கேறியது. அதை கிருஷ்ணனே நம்முடன் இருக்கிறான் என்ற கர்வத்தினால்தான். அதனால் மமதையுடன் யாதவர்கள் திரிந்தனர், இருமாப்புடன் வாழ்ந்தனர். இந்த கர்வமும் மமதையும் இருமாப்பும் மனிதகுலத்துக்கு சத்ரு என்பதை உலகத்தாருக்கு புரிய வைக்க வேண்டும் என சித்தம் கொண்டான் கண்ணபிரான். விளைவு, அந்த எதுகுலத்தையே அழிக்கவும் செய்தான். யதுகுலம் அழிந்தால் அந்த குலத்தைச் சேர்ந்த கண்ணனும் அல்லவா அழிய வேண்டும். அப்படியும் ஒரு நிகழ்வை நடத்தி காட்டினான் பரந்தாமன். ஒரு காட்டில் கால் மேல் கால் போட்டபடி ஸ்ரீ krishna பரமாத்மா இருக்க, அந்த கால்களின் வடிவைக் கண்டு மான் என்று நினைத்து ஒரு வேடன் அம்பெய்தினான். அந்த அம்பு கிருஷ்ணனின் காலில் தைத்தது. இதையே காரணமாக கொண்டு பழையபடி பரமபதத்துக்கு வந்துவிட்டான் ஸ்ரீ krishna பரமாத்மா. ஆக ஆசை, கர்வம் ஆகியவற்றை கொடுப்பவனும் அவனே, அதை அழித்து ஒழிப்பவனும் அவனே. இதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு தர்ப்பகா என்னும் திருநாமங்கள் அமைந்தது. கூடவே அதிருப்பகா எனும் திருநாமமும் ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு உண்டு. அதாவது எந்த மமதையும் ஆசையும் இல்லாதவன் என்று அர்த்தம். நாமும் கிருஷ்ணனின் திருவடியை சேவிப்போம். வாழ்க வையகம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.